அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பெருங்குடி ஈகோ பார்க் வந்திருக்கோம். இங்கே இன்றைக்கி ஒரு சின்ன நிகழ்வு நிகழ்த்த போகிறாங்க. அதுக்காக நம்ம பார்த்து அவங்க கூட கலந்துக்கிட்டு சில ஆக்டிவிட்டீஸ் பண்ணலான்னு இங்கே வந்திருக்கோம். இது ஒரு சிறப்பான ஒரு பூங்கா. என்ன சிறப்புன்னா, குப்பைமேடாக இருந்த இடம் இது ஃபுல்லாகவே. பெருங்குடி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கும் போது இது ஃபுல்லாகவே குப்பைங்க போட்டு டம்ப் பண்ண இடம். அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி மீட்டெடுத்து இன்றைக்கி நம்ம எக்ஸ்னோரா டீம் தான் இதை ஃபுல்லாகவே மீட்டெடுத்து இவ்வளோ பெரிய சாதனை புரிஞ்சிருக்காங்க. அதில் ஒரு பார்வையாளனாக இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்துது. தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம்.
வாங்க சார், விஜயகுமார் சார் வாங்க.
வாங்க வாங்க.
மோகன் ஐயா, தங்கப்பாண்டி.
ஆ சார், அப்படியே ஆனந்த் சார்
வணக்கம் சார்.
ஆமாம் சார், தங்கப்பாண்டி இவர் இவர்
அப்படியே இன்ட்ரடியூஸ்
Maatrathin vidhaigal.
இவர் ஒய்ஃபு குழந்தைங்களோட இந்த ஓஎம்ஆர் ஃபுல்லாக வந்து ட்ரீ பிளான்டிங்.
வணக்கம்.
ஓகே.
ஆமாம், அவர் அவர்.
இடம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டர் கூட டிஸ்டன்ஸ் கிடையாது.
இந்த ஈகோ பார்க்கில் ஒரு இயற்கை நடை. இதை தொடர்ந்து ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று வைக்க போகுது இது மாதிரி இந்த மேட்டில். அதே போல் இங்கே நீர்நிலையும் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த நீர்நிலையில் மீன்கள் மற்றும் வாத்துகள் விட போகிறாங்க. அதில் வந்து நம்ம இன்றைக்கி கலந்துக்கிறது உண்மையிலேயே ஒரு சிறப்பான நிகழ்வு. இந்த வாய்ப்புக்காக ரொம்ப அகமகிழ்கிறேன். இது யாரும் கூப்பிட்டுலாம் வரல, நான் ஜஸ்ட்டு சோஷியல் மீடியாவில் பார்த்து தான் இதை வந்து கலந்துக்கிட்டேன் இன்றைக்கி. உண்மையிலேயே ஒரு ஒர்த்தான ஒரு நாள். இதெல்லாம் ஃபுல்லாக குப்பைமேடாக இருந்து நான் வைக்கும் போது இதெல்லாம் நடும் போது வந்தேன் போன வருஷம். அப்போ வந்து நம்ம தமிழக சுற்றுச்சூழல் அமைச்சர் அப்போ வந்திருந்தார் மெய்யநாதன். அதே போல் நம்ம சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ அண்ணன் அரவிந்த் அண்ணன், அரவிந்த் ரமேஷ் அண்ணன் வந்திருந்தார். அவங்க கூடலாம் இந்த மரக்கன்றுலாம் வச்சோம். அன்னைக்கு வைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதே போல் இந்த நாளுக்காகவும் ரொம்ப மிகவும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இவங்க எல்லாருமே பெரிய பெரிய வாலண்டியர்ஸ். நான் இவங்களெலாம் பார்த்து தான் நம்மலாம் இதெல்லாம் சின்ன சின்னதாக செய்கிறதுக்கெலாம் தூண்டுகோலாக அமையுது. யாருமே சுயநலம் இல்லாமல் செய்கிற ஒரு தன்னார்வலர்கள், பெரிய பெரிய தன்னார்வ தன்னார்வலர்கள். அந்த வரிசையில் நம்மளும் போவோம், நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். இது வந்து செயற்கையாக ஏற்படுத்தின மண்மேடு. இந்த மண்மேட்டில் ஒரு ஆலமரம் வைக்க போகிறோம் வைக்க போகிறோம் கலந்துக்கிட்டாச்சு. கலந்துக்கிட்டாலே எல்லா வாலண்டியர்ஸுமே இங்கே ஒன்று தான். யாருமே ஏற்றத்தாழ்வுலாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. சுப்பிரமணியன் ஐயா ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். Maatrathin vidhaigalukkeல்லாம் நிறைய மரக்கன்றுலாம் கொடுத்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. Thank you thank you sir.
நிறைய விதை இருக்கு, மரம் எல்லாம் காலி பண்ணணும்.
எடுத்துக்கலாம் சார், எடுத்துக்கலாம்.
எவ்வளோ காலியாக வேஸ்ட்டாக போச்சு.
Super sir.
ஆ
உங்களாண்டிருந்து வாங்கின்னு போனது சித்தண்டி மண்டபம்னு ஒரு ஊரில், அதே போல் வேடந்தாங்கல்லையும் வச்சுருக்கோம் பாதி மரம்.
ஆ இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு அஞ்சாறு மரம் இருக்குது, அது காலி பண்ணணும்.
சரி சார், எடுத்துக்கலாம்.
ரெண்டு செடி
என்ன சார்? பைப் பாய் விட பைப்லாம்
அம்மா நீங்கள் போகலையா மேலே?
செயற்கையாக ஒரு ஸ்டெப்ஸ் வச்சுருக்காங்க, சூப்பராக அழகாக இருக்குது.
ஐயா சுப்பிரமணிய ஐயா முடியுமா வரீங்களா?
அவர்கிட்ட சொல்லு.
ஓகே.
செடியா? என்னென்ன செடி இருக்கு?
ஒரு அரசன், ஒரு ஆலம், ஒரு மாங்கன்று.
ஓ போதுமா? மூணு மரம் சார்.
இதான் இருக்கு, அரசுக்கு இருக்கு.
அவர் தான் ஜோதி சார்.
ஒன்று ரெண்டு மூணு
எல்லாம் சேர்ந்து வரட்டும்.
சார் வைக்கலாம் சார்.
வைக்கலாமா? பரவாயில்ல, அது வேணான்ட்டாரு சுப்பிரமணிய ஐயா. ஐயோ ஐயோ வை அவருடைய
ஓரளவுக்கு இன்னும் ஒரு மூணு
Army officer sir
கையை மட்டும் காட்டுங்க.
நல்லா வருது போல.
மோகன் சார், வாழ்த்துக்கள் சார்.
இவர் பழனின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்திருக்காரு சார். இவர் வந்த பிறகு தான் நிறைய சேஞ்சஸ்.
ஓகே
இப்போ ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் ஆயிடுச்சு.
ஓகே.
அவர் வந்த பிறகு கம்ப்ளீட்டாக அப்படியே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஒரு ஏரியாவை மூவ் பண்ணுறாரு.
நல்ல உழைப்பாளி.
தஞ்சாவூர்ல ஒரு கீரிப்புள்ள ஒரு எட்டு இருக்கும் சார். உள்ள இருக்கு. ஆ இருக்கு சார்.
Okay okay.
அதெல்லாம் நாங்கள் அது அதுவே வந்துடுச்சு.
அதே வந்துடும்.
ஆ வந்துடுச்சு
தண்ணி
இதுதான் அந்த நீர்நிலைகள்.
சார். தண்ணி சாரெல்லாம் ஊற்ற சொல்லுங்க சார். நீங்களும் ஊற்றுங்க சார். எல்லாரும் கொஞ்சம்
ரமேஷ் அண்ணன் ஃபோட்டோ எடுக்கிறவர். Thanks அண்ணா.
இது ஒரு நண்பர் வந்து மாடியில் பேக்ல வந்து காக்கா போட்டது விதை, அது வளர்த்து நம்ம எக்ஸோரா கொடுத்தாரு. ஸோ அது இன்னைக்கு வந்துருக்கு.
Super super. மூன்று மரக்கன்று இருக்குது அதில்.
ராகுல் ராகுல் அப்படியே பாரு. ராகுல்
பெருங்குடியுடைய இன்னொரு சைடு அது.
ரெடி பண்ணிக்க சொல்லு ஜோதி, ரெடி பண்ணுறேங்க.
அதுக்கு ஆப்போசிட்டான சைடு தான் இது.
இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணுற சொல்லுங்க.
ஈகோ பார்க்கு, சுற்றுச்சூழல் எல்லாமே இருக்குது.
அப்படியே மெதுவாக இறங்கணும் கீழே.
நீர்நிலை இது எல்லாமே செயற்கையாக உருவாக்குனது. ஃபுல்லாக குப்பைமேடாக இருந்த இடம். இதில் தான் இப்போ மீன் இந்த வாத்துலாம் விட போகிறாங்க. அழகான ஒரு இடம். இந்த இந்த இது மாதிரியான குப்பைங்க தான் இங்கெல்லாம் இருந்தது. ஃபுல்லாக இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுடைய இந்த சாஃப்ட்வேருக்கெலாம் முன்னாடி ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். அம்பத்தூர், கிண்டி, அதுபோல் பெருங்குடி முக்கியமான இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இப்போ சாஃப்ட்வேர் வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு அந்த இண்டஸ்ட்ரியல்லாம். சாஃப்ட்வேருக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு ஓஎம்ஆர் ஆகிடுச்சு. உண்மையிலேயே ஒரு சிறப்பான நிகழ்வு இன்றைக்கி. தொடர்ந்து பார்ப்போம். எல்லாரையும் சந்தித்தது உண்மையிலேயே ரொம்ப மனமகிழ்வாக இருக்குது. எப்பயுமே நான் வைக்கிற மரங்கள், நம்ம செய்கிற ஆக்டிவிட்டீஸையே நிறைய டைம் போட்டு போட்டு எல்லாருக்கும் போர் அடிச்சிருக்கோம். இன்றைக்கி ஒரு பெரிய டீமோட இவங்க கூட வந்து நம்ம ஒரு தன்னார்வலனாக வந்து கலந்துக்கிறதுல உண்மையிலேயே மறுபடியும் மறுபடியும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த சொன்னாங்க
பசுமை ஜோதி அண்ணன், ரமேஷ் அண்ணன், உங்கள் பேர் என்ன?
பழனிசாமி. இவர் சொன்னாங்க.
பழனிசாமி, சந்தானம் அண்ணா. இவங்களாம் தான் இங்கே பார்த்துக்கிறவங்க.
ஆஹா, இவர் தான் எக்ஸ்ட்ரா மெயின் தூண் இவர் தான்.
ரொம்ப மெயின் தூண் அவர் தான். நிறைய நானே ஒரு அஞ்சாறு இடத்துல பார்த்துருக்கேண்ணா சில நிகழ்வுகள்லாம். நம்ம பெருங்குடி லேக்கு, மடிப்பாக்கம், அங்கே எல்லாத்துலேயும் பார்த்துருக்கேன் உங்களை. சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றிக்கா.
அப்படியா? உங்க பேர் என்ன?
வாத்து பிடிச்சிக்கிட்டு வராங்க. காக்காலாம் ஒரே கொண்டாட்டம். வாவுடா, சூப்பர் சூப்பர். எல்லாம் நாட்டு வாத்துகள். சூப்பர். இவங்கெல்லாம் இப்போ நம்ம இந்த நீர்நிலையில் விட போகிறாங்க. அழகாக மேய்ஞ்சி இங்கேயே இவங்க இருந்துக்கிட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த காக்கா கூட்டத்துக்கு அப்போ பாருங்க, சூப்பராக வந்திருக்கு.
வாங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க சார். சார் இப்படி வாங்க. கீழே கீழே பள்ளம்.
அதுபோல் மீனும்.
இல்ல, யாரும் இறங்க வேணாம், அப்படியே தூக்கி போடுங்க. இருங்க இருங்க, ஒரே நிமிஷம்.
ஐயா ஜார்ஜ் செழியன் அவர்கிட்ட சொல்லி அங்க யார்கிட்டயா கொடுக்க சொல்லுங்க வார்த்தை. நம்மால நம்மால ஆ அவரை அங்க கொடுக்க சொல்லுங்க வார்த்தை.
மேலே விட்டாலே இறங்கிடும் சார் அது.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ஐயா, ஒரே நிமிஷம் ஐயா.
சார். ஆ ஆ தூக்கி போடாதீங்க, கரையில் விட்டாலே அது இறங்கி போயிடும். ஆ சூப்பர் சூப்பர், பறக்குது பாருங்க.
போடலாமா ஐயா? ரெடி.
ஐயோ சூப்பர் சூப்பர், பறக்குதுப்பா. ஓ எவ்வளோ தூரம் பறக்குது பாருங்களேன். வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பர், ஆனந்த கொண்டாட்டம்.
இல்ல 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 ஒரே
சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம,
எல்லாரும் ஒரு கை தட்டிடலாம் உங்களுக்கு.
வேற லெவலு. எவ்வளோ ஆனந்த கொண்டாட்டம் பாருங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு இங்கே எக்கச்சக்கமான இறை கிடைக்கும் அவங்களுக்கு.
மீன்
அல்லி பூத்து இருக்குது
ஃபிஷ்ஷை காட்டுங்க.
இந்த கலர் ஃபிஷ் காட்டுங்க.
கரையில் ஃபுல்லாக செடி கொடிகள்,
ஏ வாத்து எங்கேயோ போயிடுச்சு.
வேற லெவல் கொண்டாட்டம் அவங்களுக்கு. எல்லாம் நாட்டு வாத்துக்கள்.
ஒரு பாக்ஸ் மீன் அந்த பக்கம் விட்டுடலாம்.
ராகுல் சார் அப்படியே எல்லாருக்கும் திருப்பி காட்டுங்க.
மீனை திருப்பி காட்டிட்டு வீடியோ எடுத்த பிறகு அப்புறமா விடணும்.
ஆ அந்த இதை கவர் எடுத்துருங்க. ஆ அப்படியே பிரித்து காட்டுங்க கவரை. ராகுல் சார் திரும்புங்க.
இல்ல ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே
இருங்க இருங்க இருங்க, அப்படியே இருங்க. ராகுல் சார் அப்படியே திரும்புங்க எல்லாருக்கும். ஆ சூப்பர்.
One second one second சார், கொஞ்சம் அப்படியே திருப்பி காட்டுங்களேன்.
bro இங்கே ப்ரோ
ஓகே.
எல்லாம் எல்லாரும் நல்லா ஃபிஷ்ஷுக்கு எல்லாரும் கை தட்டுங்க. நல்லா மீன் சிறப்பாக இருக்கிற. Super super super. இந்தாங்க ராகுல், இதே போட்டுருங்க. அங்கே அந்த குளமா?
ஐயா கொஞ்சம் ஓரம் போங்க, ஐயா கொஞ்சம் ஓரம் போங்க.
லைன் கனெக்ஷன் இருக்குது.
அது உள்ள
அது ஓடிடும், அது ஓடிடும்.
போயிடும் போகும்.
இல்லை, கொஞ்சம் எடுத்து விடணும்.
பைப் லைன்
அது போயிட்டேண்ணா.
இல்ல போயிடுவாங்க போயிடுவாங்க. அது இவ்வளவு நேரம் அடக்கி வச்சிருந்தாங்கல்ல.
போயிடு போயிடும்.
அழகா இருக்குப்பா கலர் ஃபிஷ்.
It will get big.
போயிடும், அது போயிடும். அவர் சொன்ன பாயிண்ட் கரெக்ட்.
ஆஹா, அவருக்கு இது புதுசு,
ஆ, அந்த தண்ணி புதுசு, இந்த தண்ணி புதுசு.
ஐயா
இந்த நீர்நிலையில் முடிஞ்சுது.
வாயில ஊத்தி பாருங்க, தண்ணி நாக்குல வச்சு பாருங்க.
இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டு.
ராஜையா அப்படியே மேட்லேயே நில்லுங்க.
இது வந்து பெரிய குளம். அதை விட
முதல்ல இருக்க உள்ள
இது இப்படி போய் அந்த சைட்லாம் திரும்புது, இப்படி போய் அந்த சைடும் திரும்புது. இது நல்லா பெருசு. இது
சும்மா அவரை பயமுறுத்தணும்.
நல்லா அல்லிலாம் பூத்துருக்கு.
நீங்களும் ராகுலும்.
என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த கலர் ஃபிஷ்ஷுக்கு பதிலாக அடுத்த தடவை நாட்டு மீன்களை விடணும்னு நான் அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன்.
இருங்க இருங்க விடுங்க, பரவாயில்ல. அங்கே எங்கே இடம் இருக்குது எல்லாரையும் பார்க்குறதுக்கு.
ராகுல் ப்ரோ, ராகுல் ப்ரோ, என்னுடைய அன்பு வேண்டுகோள், அடுத்த வாட்டி நாட்டு மீன்களை விடுறோம்.
ராகுல் ராகுல் சார் இங்கே பாருங்க. ஓகே.
இல்ல, எங்கேயும் பார்க்காதீங்க, நீங்க அங்க பாருங்க. ஓகே.
ஆ பிஷ் ராகுல் ரொம்ப உள்ளே போகாதீங்க, அப்படியே இது பண்ணுங்க. ஓகே, எல்லாரும் கை தட்டுங்க. சூப்பர்.
அப்படியே கையால் தூக்கி தள்ளி விடுங்க சார்.
ஓகே.